இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். முதலாவது இணையக்கூடிய நண்பர் யார், எங்கிருந்து இணைகிறார் என்று பார்க்கலாம். நம்முடைய நேரலையின் அழைப்புதல் உங்களை வந்து சேர்ந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். வரக்கூடாது, வரக்கூடாது, பார்க்கலாம். உங்கள் அத்தனை பேரையும் இந்த இனிய இரவு பொழுதில் உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் ஆளினால் கேட்ஸ். வணக்கம். முதலாக இணையக்கூடிய நண்பர் யார் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எங்கிருந்து இணைகிறீர்கள் என்பதை தெரியப்படுத்துங்கள். உங்களை அன்போடு நேரலைக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய தினம் நேரலையினுடைய முக்கிய நோக்கமாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் சித்திரை திருநாள் முதல் நாள் பிறந்திருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்க நான் உங்கள் ஆளினால் கேட்ஸ். நேரலை இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இணைந்து கொண்டு நம்மோடு உரையாடலாம். வணக்கம். யாரெல்லாம் இணைந்திருக்கிறீர்கள்? ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே நம்முடைய நேரலையான இருக்க போகிறது. அதனால் வேகமாக வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். நண்பர்கள் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்கள் தெரியவில்லை. இரவு சரியாக இங்கே பொறுத்தவரை ஓமானை பொறுத்தவரை நேரம் 9:45. இந்தியாவை பொறுத்தவரை இன்னும் நேரம் அதிகமாக இருக்கும். வணக்கம். நேரலை இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் யார், முதலாவது இணைந்திருக்கக்கூடிய நண்பர் யார் என்பதை பார்க்கலாம். வணக்கம். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள், உலகெங்கும் வாழக்கூடிய உறவுகள் அத்தனை பேரையும் நம்முடைய நேரலைக்கு அன்போடு வரவேற்கின்றோம். வணக்கம். நேரலை முதல் நண்பர் இணைந்திருக்கிறார். வணக்கம். இவ்வளோ நிறைய நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. தற்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதில் ஒரு நண்பர் தான் நம்முடைய நேரலையில் இணைந்திருக்கிறார். வணக்கம் நண்பர், யார் இணைந்திருக்கிறீர்கள்? உங்களுடைய பெயரை பதிவு செய்யுங்கள். எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் என்று தெரியப்படுத்துங்கள். உங்களோடு இணைந்திருப்பது நான் உங்கள் ஆலினால் கேட்ஸ். ஆலினால் கேட்ஸ் சேனலில் நம்முடைய நான் அழகர் சாமி. வணக்கம். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள், உங்களோடு உரையாடுவதற்காக நான் உங்கள் ஆலினால் கேட்ஸ். நேரலையில் ஒரு நண்பர் மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றார். மற்ற நண்பர்கள் எல்லாம் உறங்க நேரம் ஆகிவிட்டது என்று நினைக்கின்றேன். அதனால் உறங்க போயிருக்கலாம் ஒருவேளை. ஆனால் அதிகப்படியான நண்பர்கள் நம்முடைய நேரலையை மற்றும் நம்முடைய சேனலை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வலையொலி பக்கத்தை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து நம்முடைய வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்கள். நன்றி. இணைந்திருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ் வளமுடன். இங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்தலாம். உங்களோடு உரையாடுவதற்காக, உங்களை நலம் விசாரிப்பதற்காக, நம்முடைய நேரலை சொந்தங்களோடு உரையாடுவதற்காக இன்றைய தினம் இணைந்திருக்கின்றேன். யாரெல்லாம் இணைந்திருக்கிறீர்கள் நண்பர்கள், பார்க்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மாலை வணக்கம். இனிய நேரத்தில், இனி இரவு பொழுதில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் யார் என்று தெரியப்படுத்துங்கள். யாரெல்லாம் இணைந்திருக்கிறீர்கள் நண்பர்கள், பார்க்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சரியாக 9:45 நிமிடங்கள் இங்கு இந்தியா பொறுத்தவரை சற்று கூடுதலாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
வணக்கம் நேரலை உறவுகள், நேரலை சொந்தங்கள், யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மிகவும் குறைவான நண்பர்கள் மட்டுமே நம்முடைய நேரலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் நேரலை சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். சித்திரை திருநாள் முதல் நாளாக இன்றைய தினம் துவங்க இருக்கிறது. அனைவருக்கும் முன்கூட்டியே சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேரையும் நேரலைக்கு வரவேற்போம். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், பார்க்கக்கூடிய உறவுகள் நம்முடைய வலைப்பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து நம்முடைய தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள். இணைக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் விருப்ப வாக்குகளை பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களோடு தாராளமாக உரையாடுவதற்காகவும் உங்களுக்காக தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காகவும் நேரில் இணைந்திருக்கின்றேன். நண்பர்கள், உறவுகள் தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதற்காகவும் இந்த நேரில் இணைந்திருக்கின்றேன். உலகம் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள், உங்களோடு உங்களுக்காக இந்த ஒரு நேரலை அனைவருக்கும் மற்றும் மலையாள நண்பர்களுக்கு ஹாப்பி விஷு. மேபி இன்று நாளை தினம் என்று தான் நினைக்கின்றேன். நாளை மறுநாள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் உங்களுக்கு முன்கூட்டியே ஹாப்பி விஷு மலையாள நண்பர்கள் அத்தனை பேருக்கும். மற்றும் தமிழ் நண்பர்களுக்கு நாளை தினம் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ் வளமுடன். நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உரையாடினால் நன்றாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. பார்க்கக்கூடிய நண்பர்கள் விருப்ப வாக்குகளை பதிவு செய்யுங்கள். எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் என தெரியப்படுத்துங்கள். நான் உங்கள் ஆளினால் கேட்ஸ் உங்களோடு உரையாடுவதற்காக நேரலையில் இன்ற இரவு பொழுதில் இணைந்திருக்கின்றேன். ரொம்ப நேரமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒருத்தர் கூட உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யவில்லை. நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்த்த வண்ணம் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தால் நன்றாக இருக்கும். ஒரு நண்பர் விருப்ப வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார். வணக்கம் நண்பர், எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நேரலை சொந்தங்கள் எத்தனை பேர் நம்முடைய நேரலை வந்திருக்காங்கன்னு தெரியல. அனைவருக்கும் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் இணையக்கூடிய நண்பர்கள், நேரலையை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய நேரலையின் சார்பாக நம்முடைய சகோதரா வணக்கம். தமிழ் வில்லேஜ் தோட்டம் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி சகோதரா வணக்கம். எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது நண்பர். நேரலையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நம்முடைய நேரலை இன்றைய தினம் வந்திருக்கின்றோம். தமிழ் வில்லேஜ் தோட்டம் என்ற நண்பர் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சகோதரா, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு விவசாயம் சார்ந்த குடும்பத்தில் பயணிக்கிறீர்கள் என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுடைய விவசாயம் செழிக்க வேண்டும். நிறைய நண்பர்கள், விவசாய நண்பர்கள் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய செழிப்பான வாழ்க்கை, அந்த செழிப்பான விவசாயம் தொடர்ந்து சிறப்பாக அமையட்டும். திவாகரன் அவர்கள் வணக்கம். திவாகரன் போட்டிருக்காங்க. திவாகரன் அவர்கள் எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் என்று தெரியப்படுத்துங்கள். வணக்கம் சகோதரா, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எங்கிருந்து இணைந்து நண்பர்கள் எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் என்று தெரியப்படுத்துங்கள். நண்பா வணக்கம் போட்டிருக்காங்க. விருப்ப பதிவு செய்து விட்டு வந்திருக்கின்ற சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இரண்டு நண்பர் இணைந்திருக்கிறீர்கள்.
இரண்டு நண்பர்களும் உங்களுடைய விருப்ப வாக்குகளை பதிவு செய்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். நாளை தினம் சித்திரை திருநாள் முதல் நாள் அப்படிங்கிறதுனால அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு சில நிமிடங்கள் உங்களோடு உரையாடவிட்டு உறங்கச் செல்லலாம் என்ற எண்ணத்தோடு இணைந்திருக்கின்றேன். இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள், இணைந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். நண்பர் திவாகர் அவர்கள் இங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள். அதே போன்று தமிழ் வில்லேஜ் தோட்டம் நண்பர் உங்களுடைய பெயரை பதிவு பண்ணுங்க. அதே நேரம் எங்கிருந்து நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்துங்கள். மகிழ்ச்சியாக இருக்கும். தொடர்ந்து பேசலாம். அப்பொழுதுதான் அடுத்தடுத்த நேரங்கள் வரும் பொழுது உங்களோடு உரையாடுவதற்கும் உங்கள் பெயரை நாமும் வைத்திருப்பதற்கும் எதுவாக இருக்கும். அதனால் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள் மறக்காமல். இன்னும் ஒரு சில நிமிடங்கள் நம்முடைய நேரலை இருக்கும். அதனால் இணைக்கூடிய நண்பர்கள் வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். அடுத்தபடியாக ஒரு நண்பர் கருத்து போட்டிருக்காரு. அதனால் நான் சவுதியிலிருந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நண்பரும் வளைகுடா பகுதியில் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பா, எப்படி இருக்கீங்க? சிறப்பு சிறப்பு. சவுதியில் உங்களுடைய பணிகள்லாம் எப்படி போய்கொண்டிருக்கிறது? மகிழ்ச்சி. எல்லாரையும் கேட்டால் சொல்லுங்கள். தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்களே அத்தனை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தாக சொல்லுங்கள். நல்லது. நாளை தினம் வேலைப்பளு இருக்கும், கண்டிப்பாக விடுமுறை இருக்க வாய்ப்பில்லை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்களுடன் இந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இருக்காங்க. உங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் சவுதியில் வாழக்கூடிய நண்பர்களுக்கும் உங்களுடைய சக நண்பர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய பயணம் சிறப்பாக அமையட்டும். கூடிய விரைவில் உங்களுடைய பயணம் நமது தாயகத்தை நோக்கி இருக்க வேண்டும். செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். விவசாயத்தில் ஈடுபாடு எடுக்க வேண்டும். கண்டிப்பாக சிறப்போடு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை செய்வார். நல்லது, மகிழ்ச்சி. உங்களுடைய வருங்காலம் சிறப்பாக அமையட்டும். நமக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களை போன்ற நேரலையில் நண்பர்களோடு இணைந்து இன்றைய தினம் நம்முடைய வருங்காலத்தை வருகின்ற இந்த தமிழ் புத்தாண்டை தொடங்கியிருக்கிறோம் என்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேரலை முடிந்த பிறகு பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய கருத்துக்கள் எல்லாம் பார்த்து பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். தொடர்ந்து பேசலாம். யாரெல்லாம் நம்முடைய நேரலையில் வருகிறீர்கள் என்று தெரியப்படுத்துங்கள். நல்லது, மகிழ்ச்சி. இன்னும் ஒரு சில நிமிடங்கள் நம்மளோட நேரலை இருக்கும். இன்னும் 2-3 நிமிடங்கள் தான் இருக்கும். குறைவாக நேரத்தில் தான் நம்முடைய பயணம். சற்றாக உங்களுக்கெல்லாம் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு நாம் உறங்கச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்திருக்கின்றேன். நான் சரியாக இங்கு தற்பொழுது ஒமான் நாட்டில் தான் வசித்து வருகிறேன். அதனால் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம் நண்பர்கள். யாரெல்லாம் நம்முடைய நேரலில் இணைந்திருக்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நேரலினுடைய நண்பர் உறவுகள் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பயணித்திருக்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நம்முடைய நேரலை முடிவுக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது.
மிக்க மகிழ்ச்சி நண்பரே அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மிக்க மகிழ்ச்சி. இது எதுக்கு வந்துருச்சுன்னு தெரியல, க்ரீன் ஸ்க்ரீன் வந்திருக்கு. வணக்கம் வணக்கம். மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பா, மகிழ்ச்சி. அனைவரையும் கேட்டதாக சொல்லுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நம்முடைய நேரலை முடிவுக்கு நேரமாகிவிட்டது என்று நினைக்கின்றேன். நேரலை சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் மற்றொரு நேரலையில் சந்திப்போம். இன்றைய தினம் நேரலை முடிவுக்கு வர காத்துக் கொண்டிருக்கின்றது. உங்களிடம் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நான் மற்ற நண்பர்கள் நேரலை முடிந்த பிறகு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த ஒரு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற காத்துக் கொண்டிருக்கின்றேன். தாராளமாக உங்களுடைய கருத்துக்கள் இன்னும் ஒரு சில நிமிடங்களுக்கு பதிவு செய்யலாம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சவுதியிலிருந்து நண்பர் நம்மோடு இன்றைய தினம் அவருடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. மேலும் நம்முடைய நண்பர் திவாகர் அவர்கள் இணைந்திருந்தார். எந்த பகுதியிலும் தெரியல. அவரும் மகிழ்ச்சிகரமாக ஆரம்பித்தார். பரவாயில்லை. சரி, மீண்டும் நம்முடைய நேரலை மற்றொரு தருணத்தில் தூங்குவோம். இன்றைய தினம் இந்த நேரலையை முடித்துக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி. நேரலை முடிந்த பிறகு வரக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய நேரலையில் கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் அத்தனை சொந்தங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆல்நாள் அல்கேட்ஸ். நன்றி, வணக்கம்.